என்ன பாட்டியம்மா சாப்பிட்டீங்களா? ஆமா துளசி, இப்பதான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? வயிற்று பிள்ளைக்காரி டயத்துக்கு சாப்பிட வேணாம். நானும் அக்காவும் அப்பளே சாப்பிட்டாச்சு. என்ன உங்க பேத்தி என்ன சொல்றா? மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா உங்களுக்கு? மாப்பிள்ளையும் நல்ல குணமா தான் இருக்காரு. நானும் என்னமோ எதன்ட்டு நினைச்சேன், வசதி உள்ளவ இல்ல எப்படி இருப்பாங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நல்ல குணமா தான் இருக்காங்க. பூமாரி தான் என்னமோ ஒரு மாதிரி இருக்கா. நீ தான் அவளுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லக்கூடாதாடி? ஆமா, நான் என்ன தென்னு போட்டு சொல்ல, நீ சொல்ல வேண்டியது என்ன அப்பத்தா? என்ன உன் பேத்தி இல்ல, நாளை புத்திமதியை சொல்ல வேண்டியது என்ன? பெரியவங்க சொன்னா கேட்பாங்க, நம்ம சொன்னா எடுபடுமா? இல்ல பாட்டியம்மா, நான் பூமாரிக்கு எம்பிட்டோ புத்திமதி சொல்லியிருக்கேன். பொண்ணு நடந்துக்கிடுவா, எம்பிட்டு நாள் மாதிரி இல்ல, இனிமேல் உன் வாழ்க்கையே வேற மாதிரி இருக்கும், நீ தான் புரிஞ்சுக்கணும், அங்க அவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும் அப்படி இப்படின்னு சொன்னேன். சரிங்க அண்ணி சரிங்க அண்ணின்னா என்னமோ ஒரு மாதிரியே தான் இருக்கா. போக போக சரியாயிரும், கவலைப்படாதீங்க. ஆமா, நம்மள மாதிரியா பக்கத்துல கட்டி கொடுத்துருக்கு, நம்ம அம்மா அப்பாவையும் பார்த்துக்கலாம் எடுத்துக்கலாம்னு சொல்லதுக்கு தூரா செலவுக்கு போறா. பார்க்கனாலே அஞ்சு மணி ஆறு மணிக்கு நேரம் ஆயிரும். சட்டுன்னு வர முடியுமா என்ன? எல்லாரும் ஒரு குழந்தை குட்டி ஆகிறது வரைக்கும் அம்மா வீடு அப்படின்ட்டு வருவாங்க போவாங்க. அதுக்கப்புறம் எப்படி வர முடியும்? நம்மளா வரணும்னு நினைச்சாலும் சூழ்நிலை நம்மளை மாத்திரும். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகணும், வீட்டுக்காரரை ஆஃபீஸுக்கு அனுப்பணும், வேலை வெட்டி அப்படின்ட்டு வர முடியாது. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அடேங்க அப்பா, பத்து புள்ள பெத்து சலிச்ச மாதிரி பேசுத, பெரிய வாயடியாண்டி. பாரு, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். நீ அவ்வளவு நேரம் குசு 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 குசுன்னு பேசிட்டு இருக்கியே, அவளுக்கு எதுவும் புத்திமதியை சொல்லு. என்ன வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும், வாழ்க்கை மாறி போச்சு, கல்யாணத்தை ஏத்துக்கிட வேண்டியது, கட்டின புருஷன் மாமியார் மாமனார்னு பாத்துக்கிடணும் அப்படி இப்படின்னு புத்திமதி சொல்லுவியா? என்னமோ ராகம் படிக்கிட்டு இருக்க ராகம். ஏன் அதுதான் நீங்க சொல்றது, நான் சொன்னாலும் கேட்க மாட்டேக்கல்ல. வேற என்ன என்னையே எல்லாரும் சொல்லிட்டு இருக்கியே? உங்க பேத்திக்கு புத்திமதி சொல்ல இருந்தா சொல்லுங்க, இல்லாட்டி பேசாட்டு போங்க. என்ன இழுக்கலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராதே. சரிம்மா, எனக்கு முடியல ரொம்ப நேரம் இருந்து, வீட்டுக்கு போறேன். நீங்களும் சீக்கிரம் வாங்க. அதான் விசேஷமா நல்லபடியா முடிஞ்சில்ல, ஒரு மாதிரி அசதியா வருது. அத்தா, நம்ம கல்யாணம் நடந்ததே ஏதோ அபூர்வம். என் அம்மா அப்பா வரல, என் அப்பா அம்மா என் கல்யாணத்தை கூட பார்க்கல. ரிசப்ஷன்லாம் நமக்கு நடக்கும், அதில் டான்ஸ்லாம் ஆடணும். இப்போதான் எல்லாரும் மாப்பிள்ளை பொண்ணும் டான்ஸ்லாம் ஆடுதாங்கல்ல, அந்த மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படி இப்படிலாம் நினைச்சேன். நினைச்ச எதுவுமே நடக்கல. அட்லீஸ்ட் இந்த ஸ்டேஜ்ல என்னாவது ஒரு போட்டோ எடுக்க மாட்டான்.
இப்ப என்ன உனக்கு டான்ஸ் ஆடணும் அம்புட்டு தானே? ஆட வேண்டியது தானே. இப்ப யாரும் ஒண்ணு ஆட வேண்டாம்னா எல்லாரும் நிக்காக, அஹ் அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும்ல. ம் அஞ்சா ஸ்டெப்ப போடு.
என்னடி முறைக்கிற? நீ தானே சொன்ன ஆடணும்ட்டு, வேற என்ன ஆட? நான் தான் நிக்கமுல பக்கத்துல.
நான் இப்படி ஆடுறது ஒன்றும் சொல்லலை. கல்யாணம் அன்னைக்கு பட்டுலாம் கட்டியிருப்போம்ல, கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் ஆடுவாங்கல்ல, அதை சொன்னேன். அந்த மொமெண்ட் தான் நம்ம வாழ்க்கை இல்லாமே போச்சே. என்ன புது மாப்பிள்ளையும் புது பொண்ணும் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஏன் நீ நீங்க வேற, அவளுக்கு இந்த பொண்ணு மாப்பிள்ளையில இப்ப டான்ஸ் ஆடுதாங்கல்ல, அத மாதிரி கல்யாணத்துக்கு ஆடலையா பாடலையா அதனால வருத்தப்படுதா. சரி அதுக்கு என்ன இப்ப ஆடுறீன்னா முறைக்குதா. கல்யாணம் அன்னைக்குதான் ஆடணும் ஆசைப்பட்டாளாம். இப்ப ஆடினா என்ன யாரும் பார்க்க மாட்டாங்க?
அதுதானே, இப்ப அண்ணா என்ன யாரும் பார்க்க மாட்டேன்னு சொல்ல போறாங்க? நீ ஆடு பொண்ணி, நான் பாக்குறேன். யார் பார்த்தா என்ன பார்க்காட்ட என்ன, நான் பாக்குறேன், நான் கை தட்டுறேன். ஆடு பொண்ணி.
என்ன பொன்னி டான்ஸ் ஆடணுமா? ஆட வேண்டியதுதானே, யார் வேண்டாம்னா? கல்யாணம் இன்னும் நம்ம வீட்டுல என்ன கல்யாணமா கச்சேரியா? இன்னும் குழந்தை குட்டின்னு ஆனதுக்கு அப்புறம் தான் விசேஷம் வரும். எல்லாத்துக்கும் நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சது. கடைசியா எல்லாரும் டான்ஸ் போட்டுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதானே. ஆடு.
போங்க தான், எனக்கு வெக்கமா இருக்கு. ஆமா, நீங்க சொல்லதும் சரிதான். நம்ம குடும்பத்துல எல்லாத்துக்குமே கல்யாணம் முடிஞ்சிட்டு இன்னும் எல்லாருக்கும் குழந்தை குட்டி நானாதான் விசேஷமே. நீங்க அண்ணன் தம்பி ஆடுங்க, நாங்க பாத்துட்டு இருக்கோம்.
எங்களுக்கு இந்த ஆட்டம் பாட்டமா வராதுமா, நீங்க வேணா ஆடுங்க, நாங்க இருந்து கை தட்டுறோம். என்ன சரவணா, தங்கச்சிக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல இடத்துக்கு போறான்னு நினைக்கும் போது ரொம்ப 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 மனசார சந்தோஷமா இருக்கு. அவ நல்லா இருக்கணும். ஆமாண்ணே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம தங்கச்சிக்கு நல்ல இடத்துல கல்யாணம் முடிஞ்சிட்டு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. நம்ம இன்னும் மாசத்துக்கு ஒருக்க திருச்சிக்கு போயிட வேண்டியதான் நம்ம தங்கச்சியை பாக்குறதுக்கு. என்னண்ணே முருகன், இந்த கல்யாணம் நடக்கும்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. யார் யாருக்கு எங்க பிரார்த்தனை இருக்கோ அங்கதான் நடக்கும்னு சொல்லுவாங்க எங்க அம்மா. அத மாதிரி பூமாரிக்கு விக்ரம் தானே எழுதி வச்சிருக்க போல. கல்யாணம் நடந்துட்டுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்க வீட்டுல பொண்ணு எடுத்தது. I am so happy Murugan sir. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். என் தங்கச்சி ஒரு நல்ல இடத்துக்கு போறான்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. உங்க வீட்டுக்கு வாரா, அவ கொஞ்சம் முன்கோபி, சுடு சுடுன்னு பேசுவாதான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க சார். சின்ன பிள்ளை இல்ல, போக போக அவளுக்கு பொறுப்பு வந்துரும். அவளுக்கு சமையல் கூட அந்த அளவு எதுவும் தெரியாது. அம்மா காலேஜ் எல்லாம் முடிச்சுக்கிட்டு ஒரு மூணு மாசம் வீட்டுல இருந்து சமையல் எல்லாம் கத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்தை வைக்கணும் அப்படி இப்படின்னா நாங்க முன்னாடி பேசிட்டு இருந்தோம். இது திடீர்னு கல்யாணம் நடந்துருச்சா, அதனால அவளுக்கு அந்த அளவு சமையல் எதுவும் தெரியாது. என் தங்கச்சி பத்தி நானே சொல்லிக்கிடுதேன், ஏன்னா நீங்க நாளைக்கு அப்படி இப்படின்னு எதுவும் குறை சொல்லக்கூடாது இல்ல. அஹ் எதுவும் துணி பண்ணாலும் வேணா அவளை கூட்டிட்டு போய் எடுத்து கொடுங்க, நம்மளா எடுத்தா அவளுக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவா. அஹ் இப்படி என் தங்கச்சி ஆனா எது சொன்னாலும் தட்டாம செய்வா. பெரியவங்கள நல்ல மதிய மரியாதை அவளுக்கு தெரியும். அதெல்லாம் நாங்க சொல்லிதான் கொடுத்துருக்கோம். நீங்களும் அடிக்கடி வாங்க வாங்க சார், நாங்களும் கண்டிப்பா அடிக்கடி வருவோம்.
கண்டிப்பா சரவணா, அவ என் மருமக கிடையாது, என் மகா. எனக்கு பெண் குழந்தை இல்லையா, இனி அவ என் பிள்ளையாவே நாங்க நினைச்சுக்கிட்டோம். ஒரு பொம்பளை பிள்ளையோட பெ- பெத்தா என்ன ஃபீலிங்ஸ் இருக்கும்னு எனக்கு புரியுது. நானும் அக்கா தங்கச்சி கூட பிறந்தவன் தானப்பா. கண்டிப்பா கண்டிப்பா அவளை நாங்க கூட்டிட்டு வருவோம். நாங்க வரவங்கட்டா கூட பூமாரியும் விக்ரமும் அடிக்கடி வருவாங்க. நீங்களும் அதே மாதிரி அங்க அடிக்கடி வந்து போய் இருக்கணும். தங்கச்சி மட்டும் தான் வருவான்னு நினைச்சிருக்க கூடாது. இங்க எந்த ஃபங்க்ஷனாலும் நாங்க அட்டன் ஆவோம். அதே மாதிரி அங்க எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் நீங்க ஒரு டூ டேஸ் முன்னாடியே வந்துடணும், ஓகேவா? மத்தபடி எனக்கு எல்லாம் தெரியும். படிச்சுட்டு இருக்க பொண்ணு, சமையல் தெரியாது, அதெல்லாம் நோ ப்ராப்ளம். வீட்டுல வேலைக்கு ஆள் இருக்காங்க. சமையலுக்கு மட்டும்தான் என்னோட ஒய்ஃப் பண்ணுவாங்க. மீதி எல்லாமே வீட்டுல உள்ளவங்க கவனிச்சுக்கிடுவாங்க. சமையல் என் ஒய்ஃப்ட்ட கூட நின்னாலே அவ கத்து கொடுத்துக்கிடுவா. அதை பத்திலாம் பெருசா ஒன்றும் நாங்க இது பண்ண மாட்டோம். சீரியல் மாமனார் மாமியார் மாதிரிலாம் நாங்க கிடையாது, ஓகேவா சார்? அப்புறம் நாளைக்கு குலதெய்வம் கோயில்ல போய் சாமி கும்பிடணும். அஹ் யாருக்குமே போறதா இருந்து கடற்கரைக்கு போக முடியல. அஹ் கல்யாணம் முடிஞ்சிட்டா எல்லாம் நல்லதாவே நடக்குது. அஹ் அதான் சார், நாளைக்கு போய் குலதெய்வம் கோயில்ல போய் சாமி கும்பிட்டுட்டு முடிஞ்சா ஒரு பொங்கலையும் வச்சுட்டு வருவோம். அஹ் வந்து சாயங்காலம் விருந்து, எங்க வீட்டுல நீங்க சாப்பிடவே இல்லை, ஒரு விருந்து மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்கோம். சாப்பிட்டுட்டு அஹ் நாளை கழிச்சு பொண்ணை மாப்பிளையும் கொண்டு எல்லாரும் சேர்ந்தே கொண்டு விட்டுட்டு வருவோம் sir. Okay okay, no problem. ஒர்க்கர்ஸ்க்கு அங்க இருக்காங்கல்ல, எல்லாரும் பார்த்துப்பாங்க. நோ ப்ராப்ளம், நாளைக்கு போயிட்டு வரலாம், சாமி கும்பிட்டுட்டு வரலாம். என்ன டாடி, தூக்கம் வரலையா என்ன உங்களுக்கு? அப்பவே டயர்டா இருக்கு டயர்டா இருக்குன்னு சொன்னீங்க. டயர்ட்னஸ்லாம் போயிட்டுடா. முருகன்ட்ட பேசிட்டு இருந்தேன். ம்ஹும். நல்லா இருக்கு வில்லேஜ். இந்த மாதிரி எல்லாம் வந்து பேசுறதே நம்ம வீட்டுல கிடையாதுல்ல. அஹ் பாரு, இதெல்லாம் கத்துக்க. வில்லேஜ்னா இப்படிதான். என்னைக்கும் டெய்லி என்னென்ன நடக்குதோ இருந்து இப்படி பேசிக்கிடுவாங்க. ஃபேமிலியோட இருந்து இப்படி பேசும்போது தான் நாளைக்கு நமக்கு ஒரு பிள்ளை பிறந்தாலும் அதுக்கு நம்மளோட பழக்க வழக்கங்கள் நடைமுறைகள்லாம் அது கத்துக்கும். நம்ம வீட்டுல பாரு, எல்லாரும் ஆளுக்கு ஒரு மொபைலு, சாப்பிடுற டைம் மாத்திரம் வருவோம், சாப்பிடுவோம், படுப்போம். இதெல்லாம் கத்துக்கணும் விக்ரம். ஓகே டேட், இங்க எல்லாமே எனக்கு புதுசா தான் தெரியுது. கிராமம்னா இப்படிதான் இருக்கும் போகணும்னு இந்த வந்த மூணு நாளே கத்துக்கிட்டேன். அஹ் ஆனா நல்லா இருக்குது இங்க உள்ள வைப்ஸ் தான். சரிங்க சார், உங்களுக்கு இங்க படுக்கிறதுக்கு அவ்வளோ வசதி வாய்ப்பு இருக்காது. அஹ் மகன் வீட்டுல ரெண்டு மூணு ரூம் இருக்குது. அஹ் நீங்களும் மேடமும் அங்க ரூம் ஸ்டே பண்ணிக்கோங்க. இங்க லாட்ஜ் அப்படி இப்படின்னு எதுவும் கிடையாது. ரூம் ஏதாவது போடலாம்னா அஹ் இன்னைக்கு ஒரு நாளும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க சார். ஏசி கிடையாது, ஃபேன் தான். No problem Murugan, it's okay. நம்மலாம் என்ன ஸ்டார்டிங்லேயே வசதி வாய்ப்புலோடய பிறந்தோம். எல்லாம் நம்மளா உருவாக்குனது தானே. நோ ப்ராப்ளம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரிங்க சார், மணி பன்னெண்டாக போகுது. அஹ் வாங்க, அஹ் அஹ் வீ- வீட்டை காமிச்சு தரேன். அங்க படுங்க சார், அங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணி தான் வச்சிருக்கோம். இல்லப்பா வேணாம், பையன் அங்கதானே இருக்கான், நான் பையன் கூட போய்க்கிறேன். நீங்க படுங்க. பாவம், நீங்களும் ரெண்டு நாளா அலைஞ்சிருப்பீங்க, அலைச்சது தானே உங்களுக்கும் டயர்டா இருக்கும். சரி, சீக்கிரம் போய் படுங்க. குட் நைட், மார்னிங் பார்க்கலாம்.
அத்தை, இந்த ஜன்னலை திறந்து போட்டிருக்கேன். இங்கெல்லாம் கொசு அம்பிட்டு இருக்காது, நல்லா குளுகுளுன்னு இருக்கும். கூட ஒரு ஃபேன்னாலும் கொண்டு வைக்க சொல்லட்டுமா? இல்லம்மா, இந்த ரூம் நல்லா குளுகுளுன்னு தான் இருக்குது. ஆ இருக்கட்டு. குமாரி, எ- என் பையன் ரொம்ப நல்ல பையன், அவனை தப்பா எதுவும் நினைச்சுக்கிறாத. என்ன, அ- அவன் நல்லா படிச்சிருக்கான், நல்ல டேலண்ட்லாம் இருக்குது. என்னவோ இப்போ ஒரு மூணு வருஷமாவே ஒரு மாதிரியா மந்தமாவே இருக்கிறான். அவனுக்கு ஜாதகம் பார்க்கறதுல கூட எதிர்பாராத விதமான கல்யாணம் நடக்கும்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க. அதான் நாங்க திடீர்னு அவன் கல்யாணம்னு சொன்னது கூட அஹ், எதுவும் நாங்க சொல்லல. ஓகே, உனக்கு பொண்ணு பிடிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லி வந்தோம். அஹ், அவன் பொண்ணுங்கன்னா அவ்வளவு தூரம் மதிப்பா இருப்பான், மரியாதை ரொம்ப கொடுப்பான்.
ஓஹோ, இவங்க ஊர்ல பொண்ணுகளுக்கு மரியாதை கொடுக்கணும்னா இப்படிதான் கொடுப்பாங்க போல. நல்லா தான் பிள்ளைய வளர்த்துருக்காங்க. பிள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்துக்கிட்டு இதுல சர்டிபிகேட் வேற. என்னன்னு நான் சொல்ல, அவனை நினைச்சா எனக்கே ஆச்சரியமா இருக்குமா. மூணு வருஷமா கல்யாணமே வேண்டான்னு என்ன, நாங்களும் எவ்வளவோ பொண்ணு பார்த்திருப்போம் தெரியுமா. கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தான். திடீர்னு என்னன்னே எங்களுக்கே தெரியல, அவனே கல்யாணம் ஏற்பாடு பண்ணி <laughs> கல்யாணமும் பண்ணிட்டான். எனக்கு இன்னும் ஆச்சரியமா தான் இருக்கு, இது உண்மை கல்யாணமா பொம்மை கல்யாணமான்னு. <laughs> இங்க பாரு பூமாரி, என் பையன் உன்னை நல்லா பாத்துப்பான் சரியா. எனக்கே ஆச்சரியம், கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தவன் கல்யாணத்துக்கே ஓகே சொல்லி பொண்ணையும் பார்த்து. <laughs> ஆனா இங்க வந்த ரெண்டு நாள்ல நிறைய சேஞ்சஸ் இருக்கு என் பையன்கிட்ட. உன்னை நல்லா பாத்துக்குவாமா, உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு சரியா. நீ மனசை போட்டு எதுவும் குழப்பிக்கிறாத, தூரா தொலையில போயிட்டோமே அப்படின்னு நினைக்காத சரியா. நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பா வரலாம். நானும் ஆள் இல்லாதனால வீட்லயே உட்காந்துருந்தேன். <laughs> நீ வந்துட்டேல எனக்கு கம்பெனிக்கு, எங்கனாலும் நம்ம போகலாம். உனக்கு வீட்டுக்கு வரனா சொல்லு, வீட்டுக்கு வரலாம் ஓகேவா. எதுக்கும் பயப்படாத, நாங்க இருக்கோம். விக்ரம் எங்கம்மா? அந்த அரக்கருக்கு எங்க போனான்னு எனக்கு எங்க தெரியும்? ஏன்டா என்ன சொல்லிக்கிட்டா போறான்? அவன் எங்க போனா எனக்கு என்ன? என்னை விட்டு ஒதுங்கி போனாலே எனக்கு நிம்மதிதான்.
ஆ தெரியல வீட்டுல இருப்பாருன்னு நினைக்கிறேன், இல்ல மண்டபத்துல இருப்பாருன்னு நினைக்கிறேன். என்கிட்ட எதுவும் அவரு சொல்லல.
என்ன மாமியார் மருமகளும் ரொம்ப சீக்கிரட்டா பேசிட்டு இருக்கீங்க போல இருக்கு. யார பத்தி?
யார பத்தி பேச போறேன்டா? உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். அவன் புகழதான் பாடிட்டு இருக்கேன். <laughs> நம்ம வீட்டுக்கு வர பொண்ணு உன்னை பத்தி தெரிய வேண்டாம், அதான் நாலு வாரத்தை நல்ல விதமா பேசிட்டு இருக்கேன்.
என் டார்லிங்ஸ் தான் ஆல்ரெடி என்னை பத்தி தெரியுமேமா. நீங்க என்னை பத்தி எது சொன்னாலும் அவன் நம்ப மாட்டல.
அப்படிலாம் இல்லையே, நான் சொல்லலாம் சரிங்க அப்படியே தான் கேட்டுட்டு தான் இருக்கிறா. நீ எதுவும் குழப்பமா இருந்தா சரிதான். அப்பா எங்கடா?
அப்பா அங்கிள்கிட்ட பேசிட்டு இருக்காரு. நீ போ வர்றேன்னாரு. சரிம்மா, நீங்க டிராவல் பண்ணி வந்திருப்பீங்க, ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு இன்னும் கோயிலுக்குலாம் போகணும்னு சொல்லியிருக்காங்கல்ல. பூமாரி இந்தி அம்மா ரெஸ்ட் எடுக்கட்டு.
எதுக்குடா என் மருமகள்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு இருக்கேன், அது உனக்கு பொறுக்கலையோ? உன் பொண்டாட்டிட்ட நீ அப்புறம் பேசிக்க, என் மருமகள்கிட்ட கொஞ்ச நேரம் கூட பேசிக்கிறேன்.
ஆமா, அங்க வந்து மாமியார் மருமகன் தானே பேசிட்டு இருக்க போறீங்க. அங்க வந்து மீதி கதையை பேசிக்கலாம். பேசாம படுங்கம்மா, நாளைக்கு காலையில கோயிலுக்குலாம் போகணும்ல, ரொம்ப அலைஞ்சா உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காதுல்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
ஆமாத்த, நீங்க தூங்கி ரெஸ்ட் எடுங்க, கோயிலுக்கெல்லாம் போகணும்ல. எனக்கு தூக்கமா வருது. சரிங்க அத்தை, கிளம்புறேன்.
டேய், ரொம்ப தங்கமான பொண்ணா இருக்குடா. உங்க அண்ணன் ஒய்ஃப் மாதிரிலாம் இல்ல, நல்ல பொண்ணா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா.
உங்களுக்கு பிடிச்சிருக்கலாமா? அது போதும் எனக்கு. அப்பாவுக்கும் உங்களுக்கும் இந்த பொண்ணை பிடிச்சனால தானே கல்யாணமே நடந்துச்சு.
என்னடா என்ன, எங்களுக்கு பிடிச்சனால கல்யாணம் நடந்துச்சா? ஏன் அப்ப உனக்கு பிடிக்கலையா?
ஐயோ, அப்படி நான் சொல்லவே இல்லையே. உங்களுக்கும் எனக்கும் நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்சனால தான் கல்யாணம் நடந்துன்னு சொல்ல வரேன். சரிங்கம்மா, ரொம்ப பேசினா நான் இன்னும் குழம்பிடுவேன். பேசாம நீங்க தூங்குங்க, காலையில பாக்கலாமா? Good night. அப்பா இப்ப வந்துருவாங்க.
அப்பா என்ன டயர்டா இருக்கு. இதுல நாளைக்கு கோயிலுக்கு வேற போகணுமா? என்னை விட்டா நல்ல ரெண்டு நாளைக்கு தூங்குவேன், அந்த அளவு டயர்டா இருக்கு உடம்பு.
இப்பா ரொம்ப டயர்டா இருக்குல்ல? Thanks பூமாரி அம்மாட்ட பேசுனதுக்கு. சரி நான் தூங்குறேன், ரொம்ப டயர்டா இருக்குப்பா. நேத்து அலைஞ்சாச்சு, இன்னைக்கு ரிசப்ஷன், நாளைக்கு கோயில் ஃபங்க்ஷன், நாளைக்கு கழிச்சு ஊருக்கு கிளம்பணும். அப்பா உடம்பே வீக்கா இருக்குது. சரி தூங்கலாம், குட் நைட்.
என்னது தூங்கலாமா? என்ன தூங்கலாம்? தலைவணி எடுத்துட்டு இன்னொரு ரூம் இருக்கு, அங்க போய் படு. இல்ல ஹால்ல போய் படு. நீ சரியான கொரட்டை மண்ணனா இருக்க, எப்ப பாரு கொரட்டை உரு உருன்னு கொரட்டையா இருக்குது. எனக்கு தூக்கமே வர மாட்டேங்கி, ரெண்டு நாளா தூக்கமே இல்ல. இன்னைக்காவது கொஞ்சம் தூங்குறேனே, வெளியே போய் படு போ.
என்ன நான் வெளியே போய் படுக்கணுமா? ஆஹ் நல்லா இருக்குது உங்க அதை. என்னெல்லாம் வெளியே போய் படுக்க முடியாது, உனக்கு வேணா நீ போய் படு போ. எனக்கு ஒரு டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், வெளியே போய் படுங்க. நீ வேணா போய் படு போ.
என்னது நான் வெளியே போய் படுக்கணுமா? நீ தானே ஆம்பளை, நீ போய் வெளியே போய் படு. இது அது இல்லாம எங்க வீடு, நான் இங்க படுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. போ, நீ வெளியே போய் படு. எனக்கு கொரட்டை சத்தமே ஆகாது. எங்க அம்மா கொரட்டை விடுவாங்கன்னு சொல்லி தான் எங்க அம்மா பக்கத்துலயே படுக்க மாட்டேன், தனியா கட்டில போய் படுத்துக்குவேன். அதே மாதிரிதான் நீயும் இருக்கிற. தயவு செஞ்சு வெளியே போ. உன்ட சண்டை போடுறதுக்கு எனக்கு உடம்புல தெம்பு இல்லப்பா.
ஏய் என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? வாடாங்க போடாங்க, அங்க போங்க இங்க போங்க. என்ன உன் வீட்டு வேலைக்காரனா நானு? உன் வீடுனா ஆஹ் உன் வீடுனாலும் உன் வீட்டுக்கு வந்திருக்க, நான் கெஸ்ட். கெஸ்ட் எப்படி மதிக்கணும்னு கத்துக்க. நான் இங்கதான் படுக்க போறேன், உனக்கு எங்க படுக்கணுமோ அங்க போய் படு. இதே ரூம்ல படுத்துட்டா கூட எனக்கு ஒன்னும் ஆச்சரியப்பட இல்ல. எனக்கு கொட்டை விட தான் செய்வேன், எனக்கு இப்படிதான் தூங்கி பழக்கம். விருப்பம் இருந்தா இந்த ரூம்ல இரு, இல்ல பக்கத்து ரூம்ல போய் படு.
கொஞ்சமா உனக்கு அறிவு இருக்குதா? உங்க அம்மா இப்பதான் இம்புட்டு கிளாஸ் எடுத்தாங்க. என் பையன் அப்படி இப்படி பொம்பளை பிள்ளைங்களுக்கு மரியாதை கொடுப்பான், மதிப்பு கொடுப்பான், பொம்பளை பிள்ளைகளை பார்த்தாலே கொஞ்சம் தலை நிமிர மாட்டான் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் பொய் தான் போல. பொட்டை பிள்ளைய போய் ராத்திரி போய் வெளியே போய் படுன்னு சொல்றையே, நீ எல்லாம் ஒரு ஆளு.
ஷப்பா இது வேற அம்மா சொல்லிட்டா. நீ இங்க இருந்து விட்டு சண்டை போடுறதை விட பேசாம மானமா வெளியே போய் தூங்குறது பெஸ்ட். ஓஹோ உங்க வீடுனால என்ன வெளியே போய் படுக்க சொல்ற அப்படிதானே? சரி சரி சரி, எனக்கும் நேரம் வரும், அப்ப நான் பேசிக்கிறேன், நீயே படுத்து தொலை. ஒரு வீட்டுக்கு வந்த மருமகனை வெளியே போய் படுன்னு சொல்ற, இதை வேற யாராவது பார்த்து நாளைக்கு எதுவும் பிரச்சனை ஆச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, உன்னதான் சொல்லுவேன். ஆல்ரெடி ரெக்கார்டு வேற இருக்கு, பாத்துக்க. சரி நான் போய் படுக்க போறேன் வெளியே போய்.
பிரச்சனையா? பிரச்சனை இங்க படுத்தா வரப்போகுது? அங்கதான் எல்லாரும் இருக்காங்க, அங்க படுத்தாதான் பிரச்சனை வரும். ஆஹ் ஆமால்ல. ஐயோ, இவங்க அம்மா அப்பாவும் அடுத்த ரூம்ல தானே படுத்திருக்காங்க. பாத்ரூம் வசதி தான் உள்ளதானே இருக்குது, ஏன் வெளியே வர போறாங்க? வர மாட்டாங்க. வந்தா ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். அப்பாடா, இப்பதான் ஃப்ரீயா இருக்கு. தனியா ஒளிஞ்சது, கதவை சாத்திட்டு தூங்க வேண்டியதே.
என்ன விஜி தூங்கலையா? அப்பதான் டயர்டா இருக்கு டயர்டா இருக்குன்னு மருமகன் பேசிக்கிட்டாளா? நல்லா பேசிட்டு இருந்துக்க. ஏன்னா நீ அவ்வளவுதான் வீட்டுல இருக்க போறீங்க, நானும் விக்ரமும் காலையில போனா ஆஃப்டர்நூன் சாப்பிட வருவோம், அப்புறம் நைட்டு தான். நீயும் அவ்வளவுதான் இருக்க போறீங்க. நல்லா பேசி ஃப்ரெண்ட்லியா இருந்துக்கோங்க. மாமியார் மருமகன் டிஷும் டிஷும் போடாம நல்லா ஃப்ரெண்ட்லியா இருந்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
நாங்க ஏன் சண்டை போட போறோங்க? நானும் பூமாரி நல்ல ஃப்ரெண்ட். இவ்வளவு நேரம் அவன் இங்கதான் வந்து பேசிட்டு இருந்தா. இப்பதான் அவங்க மகன் வான்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டான். ஜோடி பொறுத்த நல்லா இருக்கலாங்க. அப்பா நம்ம பையனுக்கு கல்யாணம் நடந்துராதா நடந்துராதா, நான் போகாத கோயில் இல்ல, வேண்டாத தெய்வம் இல்ல. ஆனா ஜாதகத்துல சொன்ன மாதிரி நம்ம பையனுக்கு எதிர்பார்க்காம கல்யாணம் நடக்கும்னு சொன்னாரு. அதே மாதிரி நடந்துச்சுல்ல, பாத்தீங்களா?
ஆமாம்மா, நம்ம பையனுக்கு கல்யாணம் கண்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். முருகன் ஃபேமிலியில பொண்ணு எடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நல்ல பொண்ணு, குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு, நமக்கு நல்லா பாத்துக்கிடுவா. நம்ம பையனே நல்லா பாத்துக்கிடுவா. எனக்கு நம்பிக்கை இருக்குமா.